Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவரை பத்தியும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவங்கள பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப கவனிங்க, இப்ப நாமக்கல் கவிஞரை பத்தி பார்க்கலாம். இவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூர் என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் பிறந்த ஆண்டு பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டுமா. இவருடைய பெற்றோர்கள் பார்த்தோம்னா வே திரு வேங்கடராமன் அம்மணி அம்மாள். நாமக்கல் கவிஞருடைய பெற்றோர் திரு வேங்கடராமன் அம்மணி அம்மாள் அவர்கள். அடுத்து பாருங்க, இவர் வந்து இவர் எழுதிய நூல்கள் உரைநடை நூல்கள், கவிதை இலக்கணங்கள், புதினங்கள் என்று பல நூல்களை இவர் எழுதியுள்ளார். என்னென்ன எழுதியிருக்காரு இவரு? உரைநடை நூல்கள் எழுதியிருக்காரு, கவிதை இலக்கியங்கள் எழுதியிருக்காரு, அடுத்து புதினங்கள் எழுதியிருக்காங்க. அடுத்து இவர் எழுதிய நூல்கள் அனைத்துமே நமக்கு நாட்டுப்பற்றையும் இனப்பற்றையும் மொழி பற்றையும் ஊட்டுவதாக அமைந்துள்ளதுமா. இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இவர் எழுதிய நூல்கள் அனைத்தும் நாட்டுப்பற்றையும் இனப்பற்றையும் மொழிப்பற்றையும் ஊட்டுவதாக அமைந்துள்ளது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்னும் பாடல் மூலம் என்னும் பாடல் வந்து இவருக்கு பெரும் புகழை வந்து வாங்கி கொடுத்துச்சு. இந்த கவிதை தொகுப்பானது இவருக்கு பெரும் புகழை பெற்று தந்தது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்னும் பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப யாரு? நாமக்கல் கவிஞர். அடுத்து பாருங்க, தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு இடம் உண்டுன்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடலை எழுதியவரும் இவரே. இப்ப அடுத்து பாருங்க, மானென அவளை சொன்னால், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், நல்லா பாத்துங்க. அடுத்து இந்த பாயிண்ட்டும் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. அடுத்து பாருங்க, மானென அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கு இல்லை. மான்னு ஒரு ஒரு பெண்ணை வர்ணிச்சா அவங்க வந்து அதை கண்டு பயப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி பாடலை எழுதியவர் இவர் தான். இந்த பாடலையும், அதாவது பெண் பெண்ணுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாடலையும் இவர் எழுதியுள்ளார். மானென அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கு இல்லை என்ற பாடலையும் எழுதியவர் யாரு? நாமக்கல் கவிஞர். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தோம்னா என் கதை, மலைக்கள்ளன், திருக்குறள் புது உரை, அதாவது திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. அடுத்து தமிழன் இதயம், சங்கொலி, கவிதாஞ்சலி, காந்தி அஞ்சலி, தமிழ்வேந்தன், அன்பு செய்த அற்புதம், அவளும் அவனும் என்ற நூல்கள் எல்லாமே இவர் எழுதிய நூல்கள். இவர் வந்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக பணியாற்றியவர் நாமக்கல் கவிஞர் தான்.
சரி, அப்ப அடுத்து நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பத்தி பார்ப்போம். இவர் கவி இவர் பிறந்த ஊர் வந்து குமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலை அடுத்த தேரூர் என்னும் ஊரில் பிறந்துள்ளார். குமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலை அடுத்துள்ள தேரூர் என்னும் ஊரில் பிறந்துள்ளார். இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. இப்ப பாருங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பிறந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி மாவட்டங்கள் கேட்டிருந்தாங்கன்னா நீங்க எதை எழுதுவீங்க? கன்னியாகுமரி மாவட்டம். அடுத்து பாருங்க, பாமரனும் சுவைத்து மகிழக்கூடிய இனிய எளிய அழகிய கவிதைகளை இயற்றியவர் இவர்தான். இப்ப பாருங்க, இந்த பாட்டை பாருங்களேன். உள்ளத்துள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை. அதாவது கவிதை ஒரு ஒரு செயலையோ அல்லது ஒரு பொருளையோ ஏதோ ஒன்றை வர்ணிச்சு சொல்றத கவிதை. அந்த கவிதைக்கே இவர் கவிதை எழுதியிருக்காரு பாருங்க. உள்ளத்துள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை என இவர் கவிதைக்கே வரைவிலக்கணம் கொடுத்துள்ளார். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், பாத்துங்க நல்லா. உள்ளத்துள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை என கவிதைக்கு வரைவிலக்கணம் கொடுத்தவர் அப்படின்னு சொன்னாக்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் தான். எட்வின் அர்னால்டு ஆங்கிலத்தில் எழுதிய புத்த வரலாற்று கவிதை தமிழாக்கம் செய்ததால், அதாவது புத்த வரலாற்று கவிதையை தமிழாக்கம் செய்ததால் உம் ஆசிய ஜோதி, ஆசிய ஜோதி, ஆமா ஆசிய ஜோதி என சிறப்பிக்கப்பட்டார். அது என்ன புத்தகம் அப்படின்னாக்க light of Asia, light of Asia என்னும் புத்தகத்தை அவர் தமிழ்ல எழுதினார். அதனால இவருக்கு வந்து ஆசிய ஜோதி என இவர் வந்து புகழ்ந்தாங்க எல்லாரும். எட்வின் அர்னால்டு ஆங்கிலத்தில் எழுதிய light of Asia, light of Asia என்னும் புத்தகத்தை, அது வந்து புத்த புத்தர் வரலாற்று கவிதை. அது அதை வந்து தமிழில் வரலா மொழிபெயர்த்ததால் இவருக்கு வந்து ஆசிய ஜோதி என்னும் சிறப்பு பெயர் கிடைச்சது. அடுத்து பாருங்க, தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அந்த பாடல் மூலம் குழந்தைகள் வளர்றதுக்கு, குழந்தைகளுக்கு வளருவதற்கான வழிவகைகளை எடுத்து கூறியிருக்கார் அந்த பாட்டுல. அதாவது கவிதை நயமும் சேர்ந்து இலக்கிய நயமும் சேர்ந்து கலை உணர்வு, நகைச்சுவை உணர்வு எல்லாமே கலந்து இந்த பாட்டுல ஒரு குழந்தையை எந்த அளவுக்கு ரசிக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பாட்டை எழுதியிருப்பார். தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு என்னும் குழந்தை என்னும் பாடல் மூலம் குழந்தைகள் வளர வழிகாட்டியவர் யாரு? தேசிக விநாயகம் பிள்ளை. இப்படிலாம் உங்களுக்கு வினா வரும்.
அடுத்து பாருங்க, இவர் வந்து ஒரு சிறந்த கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்மா. தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு சிறந்த கல்வெட்டு ஆராய்ச்சியாளர். அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், பாரதிய பாரசீக கவிஞர் உமர் கய்யாம் பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடல்களை பிட்செரால்டு வந்து ஆங்கிலத்தில மொழிபெயர்த்திருப்பாரு. அந்த ஆங்கில மொழிபெயர்ப்புல இருந்து கவிமணி அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. அதனால இது ரொம்ப முக்கியமானது, நல்லா பாத்துங்க. அடுத்து பாருங்க, இப்படி கேள்வி கேட்பாங்க. இந்த இதுல இருந்து எப்படி உங்களுக்கு கேட்பாங்கன்னா, பாரசீக கவிஞர் உமர் கய்யாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிமணி அவர்கள். நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வாழி மான்மியம், இந்த ப புத்தகம் இருக்கு இல்லையா, கவிதை, இது வந்து சமுதாயத்தை சமுதாயத்திற்கு ஒரு அறிவுரை கூறுவது மாதிரியான ஒரு பாட்டு. நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வாழி முக்கியமான ஒரு புத்தகம் இது. அடுத்து பாருங்க, சிதம்பரத்தில் அமைந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பாராட்டும் வகையில அவர் ஒரு பாட்டை எழுதியிருக்காங்க பாருங்க. எப்படின்னாக்கா, இதில் முதல் அடி வந்து தில்லை தில்லை பதிவுடையான் சிற்றம்பலத்தானில் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாட்டு வந்து சிதம்பரத்தில் அமைந்துள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சிறப்பிக்கப்படுவதாக உள்ளது. நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.